மும்பையில் உள்ள ஜியோ வர்த்தக மையத்தில் நடந்த ஆனந்த் அம்பானி திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்த முக்கிய பிரபலங்களுக்கு அம்பானியின் மகனும் மணமகனுமான ஆனந்த் அம்பானி ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பிலான ஆடிமாஸ் பிகே நிறுவனத்தின் ராயல் ஓக் கைக்கடிகாரத்தை பரிசாக வழங்கியிருக்கிறார். பதினெட்டு கேரட் இளஞ்சிவப்பு தங்கத்தால் ஆன இந்த கைக்கடிகாரம் நீலக்கல் படிக பின்பக்கத்தை கொண்டது. இதில் கிராண்டி டாபிசரி வடிவத்தில் ஒளிரும் நேரக்காட்டியும் உண்டு. நாள், வாரம், மாதம், ஆண்டு மட்டுமல்ல, லீப் ஆண்டுக்கு ஏற்ற வகையிலும் மாற்றம் செய்து கொள்ளலாம். நாம் எந்த நாட்டிற்கு செல்கிறோமோ அந்த நாட்டின் காலநிலைக்கு ஏற்பவும் இந்த கைக்கடிகாரத்தில் நேரத்தை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். ஒரு முறை சார்ஜ் செய்தால் நாற்பது மணி நேரம் பயன்படுத்தலாம். இளஞ்சிவப்பு தங்க வளையம், நீல லெதர் பட்டையுடன் இருபது மீட்டர் ஆழம் வரை வாட்டர் ப்ரூஃப் திறனும் இந்த வாட்சுக்கு உள்ளது. இத்தனை சிறப்பம்சங்களை கொண்ட இந்த ராயல் ஓக் கைக்கடிகாரத்தை நடிகர்கள் ஷாருக் கான், ரன்வீர் சிங், அர்ஜுன் கபூர் உள்ளிட்ட பல பிரபலங்கள் போஸ் கொடுத்து அதனை வலைதளங்களில் பகிர்ந்துள்ளனர்.